Super star Rajinikanth அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி ஒரு பயங்கரமான அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ ட்ரைலர் ஏன் இன்னுமே ரிலீஸ் பண்ணல படக்குழு அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரைலர் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஏன் இவ்வளவு டிலே ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ ரஜினி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது அஃபிஷியலாக வந்து படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு டீசர் கட் வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஒரு டீசர் கட்டு தான் வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு மிகப்பெரிய தடங்களாக வந்து இருந்து கொண்டு இருக்குது சொன்னால் நம்ப முடியுமா? எஸ், வந்து அதுதான் முக்கியமான காரணம். அதாவது வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவாக மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு பயங்கரமான டீசரும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசரில் வந்து சில விஷயங்கள் வந்து குறையா வந்து இருந்தது. சில சொல்லப்போனால் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட போர்ஷனை வந்து ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படத்தில் பார்த்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டாக வந்து இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ், அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான் வந்து டப்பிங் வந்து தமிழகத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை கேட்ட ரசிகர்கள் வந்து உண்மையாலுமே சுத்தமாக வந்து அமிதாப் பச்சன் அவர்களுக்கு இந்த வாய்ஸ் பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் சுத்தமாக செட் ஆகலாம் அப்படிங்கிற பல குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதே சமயம் இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸை தூக்கிட்டு வேற ஒருத்தர் வாய்ஸை வந்து வச்சா அதுவும் வந்து நல்லா இருக்கா நல்லா இருக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து நமக்கே வந்து எழுந்துரும். முக்கியமாக மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து நமக்கு வந்து எழுந்துடும். ஸோ அதனால் வந்து படத்து மீதும் நம்பிக்கை வந்து ஒரு இழந்து விடுவார்கள். ஸோ அதனால் வந்து நம்ம வேற ஒருத்தர் வாய்ஸ் வந்து வைப்பது வந்து ரொம்ப சுலபமான விஷயம். அது வேண்டாம், நம்ம ஏஐ டெக்னாலஜி மூலமாக எப்படி வந்து ஃபஸ்ட்டு சிங்கில் வந்து ரெடி பண்ணுமோ அதே மாதிரி வந்து அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸையும் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து படத்தோட டீசர் கட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்துச்சோ அதை எல்லாமே கட் பண்ணிட்டு ஏஐ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கின வாய்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஆட் பண்ணாங்க. இதுக்கே வந்து 3 நாட்கள் மேலே வந்து தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த 3 நாட்கள் முடிவு அடைந்த பிறகு இந்த படத்தோட டீசரில் வந்து சில எடிட்லாம் பண்ணி டீசரில் வந்து அதை வந்து ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து டீசர் வந்து ரசிகர்கள் செமையாக கொண்டாட ஆரம்பிச்சுட்டு விட்டார்கள். அமிதாப் பச்சன் வாய்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, நம்ம ரசிகர்கள் கொடுக்கும் கோரிக்கை வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு அன்பு வந்து வேட்டையன் திரைப்படத்து மீது வந்து இருந்தது. ஆனால் இதுதான் வந்து இப்போ வந்து ட்ரைலர் ரிலீஸுக்கே ஒரு மிகப்பெரிய சிக்கலாக வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாதாரண ஒரு டீசரில் இருக்க வாய்ஸை வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வரவே 3 நாட்கள் வந்து தேவைப்பட்டது. ஆனால் இப்போ படம் ஃபுல்லாக அமிதாப் பச்சன் அவர்களோட ரோல் வந்து எப்படி சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான ரோல் தான் அமிதாப் பச்சன் அவர்களோட ரோல். முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இந்த படத்தில் டயலாக் கம்மி தான். அமிதாப் பச்சன் அவர்களுக்கு பயங்கரமான டயலாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே ஏஐ டெக்னாலஜி மூலம் கொண்டு வருவது என்பது ரொம்ப ஈஸியாலாம் கொண்டு வர முடியாது. அதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை படக்குழு சொல்லியிருக்காங்களாம். அதனால் வந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தோட ட்ரைலர் கட் வந்து ப்ராப்பராக முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஏஐ டெக்னாலஜி மூலமாக செஞ்ச ட்ரைலர் கட்டை மட்டும் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணால் போதும்.
அதுக்கப்புறமா அக்டோபர் 10ஆம் தேதி தான் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்மளால் முடியும். ஸோ ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்களாம். ஸோ இப்போ வந்து படத்தோட ட்ரைலர் ஒர்க்குக்கும் படத்துக்கான ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் வாய்ஸை வர வைப்பதற்கும் வந்து பயங்கரமாக வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து படத்தோட ட்ரைலர் கட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சொல்லப்போனால் வந்து அக்டோபர் 1 இல்லை அப்போ அக்டோபர் 2ஆம் தேதி தான் படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து முடியாமல் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வெளியாகுமா, இல்லை வந்து மீண்டும் வந்து ஒரு டீசரை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட Rajinikanth அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி ஒரு பயங்கரமான அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது.
Super star.
ஸோ ட்ரைலர் ஏன் இன்னுமே ரிலீஸ் பண்ணல படக்குழு அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரைலர் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஏன் இவ்வளவு டிலே ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ ரஜினி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது அஃபிஷியலாக வந்து படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு டீசர் கட் வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஒரு டீசர் கட்டு தான் வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு மிகப்பெரிய தடங்களாக வந்து இருந்து கொண்டு இருக்குது சொன்னால் நம்ப முடியுமா? எஸ், வந்து அதுதான் முக்கியமான காரணம். அதாவது வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவாக மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு பயங்கரமான டீசரும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசரில் வந்து சில விஷயங்கள் வந்து குறையா வந்து இருந்தது. சில சொல்லப்போனால் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட போர்ஷனை வந்து ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படத்தில் பார்த்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டாக வந்து இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான் வந்து டப்பிங் வந்து தமிழகத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை கேட்ட ரசிகர்கள் வந்து உண்மையாலுமே சுத்தமாக வந்து அமிதாப் பச்சன் அவர்களுக்கு இந்த வாய்ஸ் பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் சுத்தமாக செட் ஆகலாம் அப்படிங்கிற பல குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதே சமயம் இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸை தூக்கிட்டு வேற ஒருத்தர் வாய்ஸை வந்து வச்சா அதுவும் வந்து நல்லா இருக்கா நல்லா இருக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து நமக்கே வந்து எழுந்துரும். முக்கியமாக மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து நமக்கு வந்து எழுந்துரும். ஸோ அதனால் வந்து படத்து மீதும் நம்பிக்கை வந்து ஒரு இழந்து விடுவார்கள். ஸோ அதனால் வந்து நம்ம வேற ஒருத்தர் வாய்ஸ் வந்து வைப்பது வந்து ரொம்ப சுலபமான விஷயம், அது வேண்டாம். நம்ம ஏஐ டெக்னாலஜி மூலமாக எப்படி வந்து ஃபஸ்ட்டு சிங்கில் வந்து ரெடி பண்ணுமோ அதே மாதிரி வந்து அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸையும் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து படத்தோட டீசர் கட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்துச்சோ அதை எல்லாமே கட் பண்ணிட்டு ஏஐ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கின வாய்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஆட் பண்ணாங்க. இதுக்கே வந்து 3 நாட்கள் மேலே வந்து தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த 3 நாட்கள் முடிவு அடைந்த பிறகு இந்த படத்தோட டீசரில் வந்து சில எடிட்லாம் பண்ணி டீசரில் வந்து அதை வந்து ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து டீசர் வந்து ரசிகர்கள் செமையாக கொண்டாட ஆரம்பிச்சுட்டு விட்டார்கள். அமிதாப் பச்சன் வாய்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, நம்ம ரசிகர்கள் கொடுக்கும் கோரிக்கை வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு அன்பு வந்து வேட்டையன் திரைப்படத்து மீது வந்து இருந்தது. ஆனால் இதுதான் வந்து இப்போ வந்து ட்ரைலர் ரிலீஸுக்கே ஒரு மிகப்பெரிய சிக்கலாக வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாதாரண ஒரு டீசரில் இருக்க வாய்ஸை வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வரவே 3 நாட்கள் வந்து தேவைப்பட்டது. ஆனால் இப்போ படம் ஃபுல்லாக அமிதாப் பச்சன் அவர்களோட ரோல் வந்து எப்படி சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான ரோல் தான் அமிதாப் பச்சன் அவர்களோட ரோல். முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இந்த படத்தில் டயலாக் கம்மி தான். அமிதாப் பச்சன் அவர்களுக்கு பயங்கரமான டயலாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே ஏஐ டெக்னாலஜி மூலம் கொண்டு வருவது என்பது ரொம்ப ஈஸியாலாம் கொண்டு வர முடியாது. அதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை படக்குழு சொல்லியிருக்காங்களாம். அதனால் வந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தோட ட்ரைலர் கட் வந்து ப்ராப்பராக முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஏஐ டெக்னாலஜி மூலமாக செஞ்ச ட்ரைலர் கட்டை மட்டும் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா அக்டோபர் 10ஆம் தேதி தான் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்மளால் முடியும். ஸோ ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்களாம். ஸோ இப்போ வந்து படத்தோட ட்ரைலர் ஒர்க்குக்கும் படத்துக்கான ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் வாய்ஸை வர வைப்பதற்கும் வந்து பயங்கரமாக வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்தது அப்புறமா வந்து படத்தோட ட்ரைலர் கட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சொல்லப்போனால் வந்து அக்டோபர் 1 இல்லை அப்போ அக்டோபர் 2ஆம் தேதி தான் படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் வந்து முடியாமல் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வெளியாகுமா, இல்லை வந்து மீண்டும் வந்து ஒரு டீசரை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி